நெல்லை மாவட்ட சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பில் பிப்ரவரி 23ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை திருமண கண்காட்சி நடைபெறுகிறது. நெல்லை மாவட்ட சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பில் திருமண கண்காட்சி வரும் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நெல்லை மாநகராட்சி வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. இது தொடர்பாக அதன் தலைவர் குணசிங் செல்லத்துரை நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசும்போது, திருமணம் சம்பந்தமான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த கண்காட்சியின் மூலம் செய்து கொள்ளலாம் என்றும், கண்காட்சியில் தங்க ஆபரணங்கள், வெள்ளிப் பொருட்கள், பட்டு மற்றும் இதர சேலைகள், திருமண அலங்கார பொருட்கள், சீர்வரிசை பொருட்கள் ஆகியவை குறித்த அரங்குகள் இடம்பெறும் என்றும், ஒரே குடையின் கீழ் திருமணம் சார்ந்த அனைத்து தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் செயலாளர் ஜனார்த்தனன், பொருளாளர் இளங்கோ, ஒருங்கிணைப்பாளர் அனந்தசேகர், நெல்சியா செயலாளர் சஞ்சய் குணசிங், உறுப்பினர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடகத்தில் வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்களுடைய Tirunelveli டிஸ்ட்ரிக்ட் சேம்பர் ஆஃப் காமர்ஸாகவும் நெல்சியா எனப்படும் Tirunelveli ஸ்மால் அண்ட் டைனி இண்டஸ்ட்ரீஸினுடைய மூலமாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய ஆண்டின் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இந்த நல்ல ஆண்டில் பல கல்யாணங்கள் ஏப்ரல், அப்கோர்ஸ் ஜனவரிக்கு பிறகு எல்லா விதமான மேரேஜஸும் படுக்கிறோம். ஏன்னா ஆஸ்பீஷியஸ் டேன்னு சொல்கிறோம் பொங்கலுக்கு பிறகு. ஸோ இப்படிப்பட்ட கல்யாணங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆடு நம்ம தமிழ் மக்கள். அது எளிமையானவராக இருக்கட்டும், மிடில் இன்கமாக இருந்தாலும் பெரிய இன்கம்னாலும் marriage is a must in all the marriage. அது ஒரு ஈவெண்ட்டாக நடத்துறதுக்காக எல்லாருமே பண்ணுவாங்க எல்லா ஃபேமிலிலையும். ஸோ இப்போ இந்த ஈவெண்ட் வந்து எக்ஸ்பென்சிவ் ஆயிடுது. 1 லட்சத்தில் கல்யாணம் முடிப்பாங்க, வெறும் தாலியும் இது மட்டும் முடிக்கிறவங்களும் இருக்காங்க, 1 கோடி ரூபாய் செலவழித்து மேரேஜ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ இது எல்லா கான்செப்டையும் சேர்த்து ஒரே இடத்துல இந்த மேரேஜ் ரிலேட்டட் என்னெல்லாம் கிடைக்குங்கிறது கொண்டு வர்றதுக்கு தான் இந்த நடத்த போகிற வெட்டிங் எக்ஸ்போ 2024 ஃபஸ்ட் எடிஷன் கண்காட்சி. இது முதல் தடவை எங்கள் Tirunelveli டிஸ்ட்ரிக்ட் நடக்குது. நம்மளுடைய Tirunelveli நகராட்சியினுடைய குளிரூட்டப்பட்ட ஒரு அரங்கு 30,000 சதுரடி, அது கிட்டத்தட்ட 60+ ஸ்டால் அதில் நடத்துகிறோம். எல்லாமே என்க்ளோஸ்டாக தான் இருக்கும், ஷெல்ஸ் வச்சு. 200 சதுரடியிலேருந்து 2100 சதுரடி வரைக்கும் ஸ்டால் வேரியேஷன் இருக்குது. அதனால தான் எண்ணிக்கை குறையமாக உங்களுக்கு தெரியலாம். இதில் என்னெல்லாம் வராங்கன்னா இந்த வெட்டிங்க்குரிய மெனு, இப்போ நீங்கள் ஒரு கல்யாண மண்டபம் வாங்கினா எதை பார்க்கணும்னு நமக்கு தெரியும்னா அதில் ஒரு 10 பேர் இருப்பாங்க. You can choose என்ன ரேட்டு, 1.5 நாள் வாடகையா, 2 நாள் வாடகையா, எவ்வளோ வாடகை இது. ஸோ இதிலேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் வருது. இதில் வந்து வெட்டிங்குரிய sarees, jewellery, makeup, mehndi, all dress materials for men and bride and bridegroom. ரெண்டாவது முக்கியமாக மேட்ரிமோனியல் வருது. முதல்ல அவங்களுக்கு பெண்ணு பார்க்குற ஜாதகம் பார்க்குறவங்க இருப்பாங்க. சில அடிப்படைகளில் நம்ம மத ஜாதி உறவுகள் மூலம் சிலவங்க பார்க்குறவங்க இருக்காங்க, பேப்பர்லேயே பார்க்குறோம். அப்படி அதெல்லாம் செய்யணுன்னா அங்கே வந்து வெளிப்படையாக எது எது பண்ணுறோம் என்ன ரேட்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பெண்கள். இது வந்து நடக்கக்கூடிய தேதி வந்து பிப்ரவரி 23, 24 3 தினங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. மார்னிங் 9லேருந்து ராத்திரி 9 வரைக்கும் நடக்குது. ஆமாம், இதில் வந்து என்ட்ரி வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ, யாருக்கும் எந்த சார்ஜ் கிடையாது. Everything is borne by the எங்களுடைய அசோசியேஷன்ஸ், ரெண்டு அசோசியேஷன். ஸோ அதனால் இதான் நடக்குது. நல்ல வரவேற்பு இருக்குது. இது வரைக்கும் நிறையா புக் பண்ணுறதுக்கு நிறைய ரஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், இது ஆல்ரெடி எல்லா பக்கமுமே இருக்கு.
ஆமாம்,
இப்போ இங்கே வர்றதுனால மக்களுக்கு என்ன மாதிரி பயன் இருக்கு?
ஏன்னா Tirunelveli மக்களுக்கும் அவேர்னஸ் தானே இது. எந்த எக்ஸிபிஷனாலும் சீயிங் is believing, கண்ணால் பார்ப்பதே மெயின் நம்ம சொல்கிறோம். ஹியர் பண்ணியிருப்போம், அங்கே இவ்வளோ கம்மி, ஃபோட்டோகிராஃபிங்க அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அங்கே வந்து அது என்ன மாதிரி இருக்குங்கிறத பார்க்கக்கூடிய இப்போ ஒரு பெரிய நகைக்கடையில் எல்லோரும் நுழைய மாட்டாங்க. ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம நுழைய வேண்டாம்னு யோசிப்போம். நம்ம சக்திக்கு மீறி நான் அங்கே இடத்துல அவங்க இருக்காங்க. நீங்கள் காமன் மேனாக நுழையலாம், உள்ளே பார்க்கலாம். ஓ, இது விலை எங்கே இவ்வளோ தானா, நம்ம பயந்துட்டு இருந்தோமேன்னு அந்த இது வராது. அது மாதிரி பெரிய துணி கடையில் டெக்கரேட்டிவ்லாம் நுழையாத மக்கள் நிறையா இருக்காங்க. வேடிக்கை பார்க்குறது வேறு, பட் அப்படி இருக்காங்க. கூட இருக்குமோ அது அப்படி இருக்காது. தங்க இடம் ஒரே விலை தான். அப்போ அது மாதிரி வெள்ளி இது வருது, வெள்ளி பொருட்கள், பரிசு பொருட்கள், கிஃப்ட் பாக்ஸஸ், அந்த ஸ்வீட் ஸ்டாலு, அது என்னென்ன வேணும் வெட்டிங் எல்லாம் இருக்குது. முக்கியமாக கேட்ரிங், உணவு ரொம்ப முக்கியம், சரிங்களா? சாப்பாடு இல்லாமல் அன்றைக்கி பெஸ்ட் மீல்ஸ் இருந்தால் தான் அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க எல்லோரும். சாப்பிட்டுட்டு போங்கன்னு தான் எல்லோரும் சொல்ல, சாப்பிடாம தயவுசெய்து போகாதீங்கம்மா. சாப்பிட்டு போய் அவங்களுக்கு வெத்தலை பாக்கு பரிசு பொருட்கூடிய இது வரைக்கும் அதில் என்னென்னலாம் கொடுக்கலாமோ அதை ஃபுல்லாக வந்து என்ன மணமக்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு பொருட்களும் இதில் வராங்க. Electronics, household articles, furniture, mattress எல்லாமே கம்ப்ளீட்டாக அதில் வருது. அப்போ எல்லாமே ஒரே இடத்துல வந்து நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.